ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? நம்ம ஊருக்கு வந்தாச்சு. 6 வருஷம் கழிச்சு நம்ம ஊர்லேயே வந்து நீ செட்டில் ஆக போகிறோம். அது என் குலசாமி பக்கத்துலேயே செட்டில் ஆக போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே எல்லா கடைகளும் இருக்குது. வந்தாச்சு, பால் காய்ச்சியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதை சொல்லியாச்சு, ஒயிட் வாஷ் பண்ணி ஹோமம் கொண்டு நடத்துறதில்ல, சும்மா வள வளன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இப்போ இங்கே உட்காந்துருக்குன்னு பார்ப்பீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையில தான் இந்த செல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காடை சாப்பிட்டோம். காடை சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். திருப்தியாக சாப்பிட்டேன் ஜம்முன்னு. உங்களுக்கு சொல்கிறக்கு என்ன, பீர் அடித்தேன். நல்லா ஜம்முன்னு பீர் அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், பக்கத்தில் நல்லா ஒரு இந்த பக்கத்தில் குட்டை தான், நல்லா மீன்கள்லாம் நிறையா இருக்குது. அப்படியே பார்த்துட்டு நிறைய மலையிலேயே உட்காந்துட்டு சித்தர்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறேன் நான். சரி ஓகே, அப்படியே அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். சாப்பிட்டு அவ்வளோதான். உடனே கமெண்டில் வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியான்னு. இல்லை, ஆரம்பிக்க மாட்டேன். லைட்டாக பீர் மட்டும்தான், ஒரே ஒரு பீர், அவ்வளோதான். சாப்பிட்டு கிளம்பியாச்சு. நீட்டாக போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் கிளம்பிடுவோம். கிளம்பிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் போட்டிருக்கிறேன். சீட் எடுத்துகிட்டு அமௌண்ட் வந்தோடனே நம்ம வந்துட்டு ஒயிட் வாஷ் பண்ணி கோமம் கொண்டு நடத்துறதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, நான் எதையும் மறைக்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பொய் சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா நான் சரக்கு அடிச்சு சொல்லியிருக்க மாட்டேன். எதையும் மறைக்க மாட்டேன், நேர்மையாக ஒத்துக்குவேன். நான் இப்படி தான், நான் இப்படி தான், அப்படி தான். என் சேனலை பொறுத்தளவுக்கு எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாத வீடியோ போடுவேன். யாரை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சிருக்கா நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான், ஒரே வார்த்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன இன்றைக்கி சாப்பிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கெல்லாம் முகூர்த்த நாள், விசேஷத்துக்கு போயிருப்பீங்க, என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.